ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி. காலையில் இருக்கிற வேலையில் எப்படிங்க பிரியாணி செய்ய முடியும் டக்குன்னு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. இது டக்குன்னு செய்யக்கூடிய பிரியாணி தான். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது 2 முட்டை, பச்சை பட்டாணி. இது இருந்தால் போதும், செய்ய ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 பழுத்த தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டாவும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் தனியா பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக சீரகம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கட்டும். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. நம்ம கரம் மசாலா அதில் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். எண்ணெய் ரொம்ப காய வேணாம். லேசான சூட்டில் இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தெறிக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயும் அந்த அரைச்ச விழுதும் நல்லா ஒன்றா சேர்ந்த பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தே நம்ம கொதிக்க வச்சிடலாம். நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்க தேவையெல்லாம் இல்லை. இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சிட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா இதை எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதை மூடி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பச்சை வாடை இல்லாமல் இந்த கிரேவி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் கொதிக்க விட்டு இதை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பச்சை வாசனை இல்லாமல் கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. எந்த பிரியாணினாலுமே புதினா இல்லாமல் அந்த பிரியாணி நல்லா இருக்காது. அரை கைப்பொடி புதினா, ஃப்ரெஷ்ஷாக உரிச்ச பட்டாணி கொஞ்சமாக, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. சீசன் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய இந்த பச்சை பட்டாணியை நம்ம எந்தெந்த ரெசிப்பியில் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை பிரியாணிலையுமே இந்த பச்சை பட்டாணி சேர்த்து செய்யலாம். இப்போ நல்லா கலந்த பிறகு ஊற வச்ச பாஸ்மதி அரிசி 1.5 டம்ளருக்கு நான் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி ஊற விட்டுட்டு, இதுக்கு தண்ணியோட அளவு 1 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திங்கன்னா 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கடாயில் செய்கிறதுனால. இதே நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா 1 டம்ளருக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். கிரேவிக்கு தனியாக உப்பு சேர்த்துருக்கேன், அரிசிக்கு தனியாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்படி சேர்க்கும்போது பிரியாணியில் உப்போட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 7 நிமிஷம் குக் பண்ணுங்கள். 7 நிமிஷம் குக் பண்ண பிறகு இந்த மாதிரி தண்ணியும் சாதமாக கிடைக்கும். இப்போ இந்த சாதம் வந்து ஆஃப் குக்கிங்கில் வெந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கலக்காதீங்க, உடையிற மாதிரி. லேசாக மேலாக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இதை சமம் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை இது வரைக்கும் சேர்க்கலையே அப்படின்னு தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ தான் அந்த சம்பவம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி லேசாக இதை குழி மாதிரி செஞ்சுட்டு இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த ரெசிபி 2 பேருக்கு செய்கிறதுனால 2 முட்டையை சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரிசியும் முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உடச்சி ஊற்றின முட்டைக்கு மேலே மிளகாய்த்தூள், உப்பு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். மிளகாய்த்தூள் அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றின பிறகு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சுருங்க. முட்டை நல்லா வெந்து வரணும். இப்போ 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. சாதமும் முக்கால் பதத்துக்கு அரிசி வெந்திருக்கு. லேசான ஈரப்பதம் இருக்குது. இந்த நேரம் தான் நம்ம தம் போடணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஈரமாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு தம் போட ஆரம்பிக்கலாம். நான் தம் போடுறதுக்கு பழைய, அதாவது வேஸ்ட்டாக இருக்கிற தோசைக்கல் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பிரியாணியை எடுத்துட்டு ஸ்டவ் மேலே அந்த தோசைக்கல்லை வச்சுக்கிறேன். லேசாக சூடானதுமே இந்த கடாயை மேலே வச்சு தம் போட்டுக்கலாம். தம் போடுற டைம் சரியாக ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. நல்லா தம் ஆயிரும். இப்போ 10 நிமிஷம் தம்மான பிறகு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா மணக்க மணக்க உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி. சாதமும் உதிரி உதிரியாக ஒன்று ஒன்று ஒட்டாமல் சூப்பராக தம்மாயிருக்கு பாருங்கள். நம்ம எந்த பிரியாணி செஞ்சாலுமே மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, இதையுமே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த முட்டையும் உடையக்கூடாது. என்ன பண்ணலைன்னா இந்த முட்டையை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. முதல்ல எடுத்து வச்ச பிறகு இந்த சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் 2 முட்டையுமே எடுத்து பிளேட்டில் வச்சிடுறேன். இப்போ சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் ஒன்று ஒன்று உடையவே இல்லை. அது நம்ம சேர்த்த மசாலாவும் சாதத்தோட நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல். இப்போ சாதத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா சாதத்தை முதல்ல எடுத்து வச்சுட்டு மேலே முட்டையை ஒன்று வச்சு விட்ருங்க. இந்த உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணியை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு பருக்கு கூட மிச்சமே வராதுங்க. இதை லஞ்ச் பாக்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம், மத்தியானம் லஞ்சுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் லாங் ட்ராவலாக போகிறீங்க, ஒரு பார்சல் கட்டணும் அப்படின்னா கூட இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.